நம்ம சிறுத்தை சிவா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நடிப்பு நாயகன் suriya வச்சு kanguva படத்தை ரெண்டரை வருஷமாக கஷ்டப்பட்டு எடுத்தார். ஆனால் அந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி ரசிகர்லாம் கடுமையாக வந்து கண்டனம் தெரிவித்து அந்த படத்தையே நிராகரிச்சாங்க. படம் மிகப்பெரிய தோல்வி படமாயிடுச்சு. இப்போ சிறுத்தை சிவா அவர்கள் இந்த மன உளைச்சல், இந்த தோல்வி கொடுத்த அந்த ஒரு வழியிலிருந்து இன்னும் மீண்டிருக்க மாட்டார். ஆனால் அதுக்குள்ள இன்னொரு பிரபலமான மிக முக்கியமான நடிகை சிறுத்தை சிவா மீது வந்து குற்றம் சாட்டிருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம குஷ்பூ அவர்கள் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவா அவர்களோட annaatthe படம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விரும்பி விரும்பி நடித்த படம். அந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தீபாவளி ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ஒரு மிகப்பெரிய தோல்வி படங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு. ஆனாலும் கூட இந்த படத்தில் முதல்ல மிக முக்கியமான ரெண்டு பெரிய ஹீரோயின்கள் இருக்கணும்னு சொல்லி தான் மீனாவையும் குஷ்பையும் கமிட் பண்ணாங்க. அப்போ கூட குஷ்பூ என்ன சொல்லிக்காங்கன்னா, இந்த படத்தை பற்றி இப்போ சிறுத்தை சிவா அவர்களும் சரி மற்றவங்களும் சரி எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த annaatthe படத்தில் நானும் நடிகை மீனாவும் தான் ஹீரோயின்கள் ரோலே பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த நேரத்தில் ரஜினி சாருக்கு திடீர்னு ஒரு ஹீரோயின் கிடச்சிட்டாங்க. அதனால் எங்களோட கதாபாத்திரத்தை ரொம்பவே மாற்றிட்டாங்க. அதை நானும் உணர்ந்தேன். ஸோ மிகப்பெரிய ஏமாற்றம் தான் அடைஞ்சேன். ஸோ annaatthe படம் அப்படின்னாவே எனக்கு கசப்பான அனுபவம் தான், மிகப்பெரிய அளவில் ஏமாந்த அனுபவம் தான் அப்படின்னு நம்ம குஷ்பூர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீலிங் ஆகி ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாங்க அதை சொல்லும்போது. ஸோ இப்படி ஹீரோயின்னு கூப்பிட்டு வந்துட்டு அவங்கள வந்து கிரிஞ்சு காமெடி பண்ண வச்சது யார் குற்றம்? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் குற்றமா, இல்லை நம்ம சிறுத்தை சிவாவின் குற்றமா, இல்லை ரெண்டு பேர் இல்லாமல் அவங்க கூப்பிட்டாலும் நம்பிக்கையோடு வந்தாங்களே இவங்க மேலே குற்றமா? யார் மேல் குற்றம் என்று நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.